இதுக்கு மேல வேணா இந்த சீனியர் பிளேயர்லாம் உட்கார வச்சுட்டு சின்ன பசங்களுக்காவது வாய்ப்பு கொடுக்கலாம். எப்படியும் இவங்களும் தோக்குறாங்க, அவ்வளவுதான், இவங்களும் தோக்குறாங்க, அதுக்கு அவங்க ஆடிட்டு போட்டுமே. அட்லீஸ்ட் இந்தியாவுக்கு ஒரு நல்ல பிளேயர்ஸ் ஏதாவது கிடைப்பாங்க ஃபியூச்சர்ல, அதையாவது பண்ணலாம். வேற எதுவும் பண்றது இல்லை.
ஆப்வியஸ்லி நம்ம டீம் சரியில்லை, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
டீம் தான் சரியில்லை.
இன்னும் நல்லா பெஸ்ட் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் இருந்தாங்க அந்த காம்படிஷன்ல. ஏன் அவங்க எல்லாரையும் விட்டுட்டு மார்க்கெட்டே இல்லாம இருந்து போனவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து வச்சுட்டு பண்றது வந்து எங்களுக்கு, நான் உண்மையாவே லாஸ்ட் இயருக்கு தோத்தது கூட வருத்தப்படல.
ஆக்சுவலாக கப் அடிக்கணும்ன்ட்டு டீம் எடுக்கல, கப் அடிக்கணும்னு டீம் எடுக்கல. அவங்க என்ன இன்டென்ட்ல எடுத்தாங்கன்னே தெரியல. வர்ஸ்டா பேட்ஸ். இந்த மாதிரி ஒரு மேட்ச் பார்த்ததே கிடையாது இத்தனை வருஷம்.
போன வருஷம் வந்தோம், ஜிடி மேட்ச் ஜெயிச்சாங்க, அது பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, நல்லா இருந்தது.
சூப்பரா இருந்துச்சு.
ஆனா இந்த வாட்டி ஏன் வந்தோங்கிற ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு இருந்தது. முன்ன டிக்கெட் வேற இல்லை, புக்கிங் பண்றதுக்குள்ள
இதுக்கு டிக்கெட் வேற கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி அந்த கியூல நின்று வாங்குறதுக்குள்ள அவ்வளோ இவ்வளோ பேர் வராங்க, இவ்வளோ சேரப் பண்றாங்க. பட் ஆனால் ஒரு பொறுப்பா ஆட வேண்டாமா? ஒருத்தர் ஆடலாம்ல. 10 பேர் வந்து இப்படி கேவலமா ஆடுறாங்களே நினைச்சா.
அதுல 10 பேர்ல ஒருத்தரும் இல்லை. Thank you bro. அதுதான் சிஎஸ்கேக்கு என்ன ஆச்சுன்னு உண்மையாவே தெரியல. நாங்க இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பார்க்கும்போது இந்த வாட்டி கப்பு சாமிக்கு விட்டானுங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் சிஎஸ்கே கிட்டேருந்து. But they have went to 10th பிளேஸில் போயிட்டாங்க. அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. இல்லை, தோனிக்காக தான் வந்தேன். ஒரு சிக்ஸ் கூட போடலை, வேஸ்ட்டாக போச்சு மேட்ச்சு.
விளையாடவே இல்லைண்ணா, யாருமே இன்டென்ட்டே காட்டலண்ணா. கேகேஆர் இன்னைக்கு கேகேஆர் 22 பேர் விளையாண்டாங்க. சிஎஸ்கேல 11 பேர், கேகேஆர்ல 11 பேர், 20 பேர் கேகேஆர் டீமு. ஆமாண்ணா, ஒரே ஒரு சிக்ஸ் தானே அடிச்சாங்க அவங்க. ஒரு ஓவர்லேயே 4 சிக்ஸ் அடிச்சிட்டாங்க.
ஃபில் சால்ட் மாதிரி ஓப்பனர் வேணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். பவுலிங் நல்லா இருக்கு, ஃபில் சால்ட் மாதிரி ஓப்பனர் எடுங்க.
ஐயா வெந்த புள்ள வேலை பாய்ச்சாதீங்க, விடுங்க. இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், எதுவும்
இது வந்து ரொம்ப டோட்டலா வேஸ்ட்டுங்க. ஒரு பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாவது இருக்கணும் மேட்ச் பாக்குறவங்களுக்கு. ஒண்ணுமே இல்லை. இப்போ வர வர சென்னை ஆடுற மேட்ச் எல்லாமே ஃபுல்லா ஒன் சைடு மேட்சா மட்டுமே தான் போயின்னு இருக்குது. ஈஸியா வந்து யார் யாருக்கு பாயிண்ட் வேணுமோ சென்னை கூட ஒரு மேட்ச் போட்டுக்கோங்க, 2 பாயிண்ட் வாங்கிக்கோங்க போங்க அப்படின்ற மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. ஒரு கஷ்டப்பட்டு ஜெயிச்சா கூட பரவாயில்ல, வர டீம் வந்து ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுறாங்க. அவ்வளவுதான், இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் வந்து இவங்க பேட்டிங் கொஞ்சம் நல்லா அதிரடியாக அடிச்சு ஆனாதான் வந்து ஜெயிக்க முடியாது. பேட்டிங் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. டிவியில பார்த்தாலாவது ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம், இங்க நேரில் வந்து பார்த்து ஒன்றும் பண்ணவும் முடியல. என்ன பண்றது? அதுக்கு அவங்களுக்காவது வாய்ப்பு கொடுத்தா சரி, எப்படி நீங்க தோக்குறீங்க, அவங்க ஆடி தோக்கட்டுமே பரவாயில்லையே. அட்லீஸ்ட் இப்போ ஒரு சீசன்லாம் இந்த மாதிரி தோத்து இருக்கும்போது தான் ருத்துராஜ் கெய்க்வாடுக்கு வாய்ப்பு கொடுத்து அவர் வந்தாரு. அந்த மாதிரி இப்போ யாராவது ஒரு பிளேயர் புதுசாக வாய்ப்பு கொடுத்து வந்தா நல்லது தானே நமக்கு. அந்த மாதிரி
போச்சு, எல்லாம் போச்சு.
பார்க்காதீங்க, வேணாங்க, ஒஸ்ட்டுங்க, படுதோல்வி.
அப்படி தோணல. பட் என்ன தெரியல, ஒரு எஃபிஷியன்சி இல்லாம ஆடுறாங்க. ஒரு போல்ட்னஸே இல்லை ஆக்சுவலா.
தோத்தாங்க ப்ரோ. இந்த மேட்ச் தோத்த ஓம் நான் பார்த்ததே இல்லை ப்ரோ. Dhoni தான் கேப்டன்ஷிப் பண்ற சொல்றாங்க. எதுவுமே புரியல எனக்கு, தலைகாலே புரியல, ஒரு மாதிரி ஆகுது ப்ரோ எனக்கு. ஆனால் என்ன பண்ணதே தெரியல. Dhoni இப்படி கேப்டன்ஷிப் பண்றால, ருத்ராஜா அவுட்டு, ருத்ராஜா இன்ஜுரி ஆயிடுச்சு. சத்தியமா சிஎஸ்கே பிளே ஆஃப் போக மாட்டாங்க ப்ரோ, அதான் எனக்கு தெரிஞ்சு.
1 2 3 5 கப்பா தந்துருக்காரு, அது போதும் எனக்கு. எவன் முடியாதுன்னா சொல்லிட்டு போடும். 5 கப் இருக்கு என்கிட்ட, இது போதும் எனக்கு. உண்மையும் அது மாதிரி தான் இருக்கு. நல்லா டீம்லாம் தோத்துன்னு வராங்க. இவங்களாம் எஸ்ஆர்ஹெச், அவனுங்க டிசி, அவன் கப் அடிக்க மாட்டானுங்க ப்ரோ. மக்கு டீம் ப்ரோ, அவனுங்களாம் மேலே வரானுங்க. இப்போ
கோவம்லாம் இல்லை, சிஎஸ்கேல இருந்துட்டு கோவப்பட முடியுமா? நம்ம மேட்ச் வந்து தோத்துட்டோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம டீமோட செலக்டிவே தப்பு. ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, ரவிச்சந்திரன் அஸ்வின், விஜய் சங்கர், இந்த 4 பேரையும் எடுத்தது தப்பு. ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து டிஎன்பிஎல் கிரிக்கெட்ல நல்லா விளையாண்டு கப்படிச்சு கொடுத்தாலும் நம்பிக்கையில் எடுத்தாங்க. இந்த மேட்ச்ல இந்த சிஎஸ்கேக்கு வந்த பிறகு சொதப்பிட்டாரு. தீபக் ஹூடாவும் ராகுல் திரிபாதி எதுக்காக எடுத்தாங்கன்னே தெரியல. ருத்ராஜ் கைக்வாட் இல்லாத நமக்கு டிராபேக் தான். ரச்சின் ரவீந்திரா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேட்டிங் நல்லா பண்ணும். கான்வே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பண்றாரு. அன்சுல் கம்பஜ் இன்னைக்கு பவுலிங் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காப்ல. கலீல் அகமது எப்போதுமே நல்லா பண்றாப்ல. ஆனால் இந்த மேட்ச்ல கொஞ்சம் ரன் கொடுத்துட்டாப்ல. 10 நாள் நமக்கு ஒரு இழப்பு தான். ருதுராஜ் கெய்க்வாட் இல்லாத நமக்கு மிகப்பெரிய இழப்பு, அவ்வளோதான். அடுத்த தடவை வரும்போது அடுத்த இயர்ல அடுத்த சீசன்ல கண்டிப்பா இந்த 4 பேரையும் எடுக்கணும்.
I think season over, அவ்வளோதான். இந்த சீசன் ஓவர். நெக்ஸ்ட் சீசனாவது பிளேயர்ஸ் ஒழுங்காக ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி பிளேயர்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டு புது டீமாக எடுக்கணும். தெரியல, இந்த சீசன் தோனி லாஸ்ட் சீசன் ஜெயிச்சிருவோம், குவாலிஃபயர்ஸாவது வருவோம்னு நினச்சோம். பட் ரொம்ப புவர் ஸ்டார்ட். நம்ம கிரவுண்ட்லேயே அடிக்கிறாங்க. சீசன் 2-3 வின்ஸ் எடுத்தாலே பெரிய விஷயம் தான். கெய்க்வாட் இன்ஜுரி வேற வந்ததுல பேட்டிங் சுத்தமாக இன்னைக்கு ஓப்பனிங் ஸ்டார்ட் கூட இல்லை. So very difficult for CSK.
வருத்தப்படுறேன். ஆமாம், தோத்துட்டோம். ம் பேட்டிங் சரியா அடிக்கல. பவுலிங் நூறாவ நல்லா போட்டாரு. ஆரஞ்சு கேப் வச்சு பர்பிள் கேப் பவுல் பண்ணுறாரு. அழுவல.
10 ஓவர் மேட்சை முடிச்சுட்டு தூங்க போறாங்க போல இருக்கும். சீக்கிரம் வீட்டுக்கு அமைச்சாரு. நல்ல மனசு இருக்கு. டைம் ஆயிடுச்சு, படத்துக்கு வர போறேன். தோனி ரொம்ப thanks Dhoni.
CSK ஜெயிக்கும்னு நினைச்சேன், ஆனால் தோத்து போயிடுச்சு. ஆனால் தோனி அவுட் ஆனதுதான் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஆமாம், இல்லை 2-3 வாட்டி வந்திருக்கேன். அதான் ஏன் தோத்தாங்கன்னு தெரியல. ஆனால் நல்லா விளையாடுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் தோத்துட்டாங்க.
பேட்டிங் அண்ட் ஃபீல்டிங் ப்ராக்டிஸ் நல்லா கொடுத்துருந்தா பரவாயில்லாம இருந்திருக்கும். ஏன்னா நிறைய கேச்சஸ் ட்ராப் பண்ணிட்டாங்க. அப்புறம் பேட்டிங்கும் கொஞ்சம் நல்லா பவர் கொடுத்து ஆடலாம். எல்லாமே டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க எல்லாருமே. அது கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லா இருக்கும் சார். பிளேயர்ஸ் ப்ராப்பராக இல்லை ப்ரோ, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. லைக் அவங்களே நல்லா ஃபார்மில் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆடி இருப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான். Will hope CSK will win one day.
Match சொல்ற அளவுக்கு இல்ல. நல்லா விளையாடி தோத்தா கூட பரவாயில்லப்பா, விளையாடாமே இவங்க இருக்காங்க. எப்பதான் விளையாடுவாங்க? விளையாடாமே தோக்குறாங்க இவங்கெல்லாம்.
எவ்வளோ பேர் மனசு கஷ்டமா போறாங்க தெரியுமா? என்னத்துக்கு வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட். இவங்க பேசாம விளையாட வேணாம் அடுத்த மேட்ச்ல இருந்து. ஆமா,
சென்னை சீக்கிரம் இருக்கீங்க, வெளியே வந்துட சொல்லுங்க தயவு செஞ்சு.
ப்ரோ எல்லாம் மன வருத்தத்தில் போகிறாங்க ப்ரோ. அதனால கொஞ்சம் பேசுறதுக்கு முடியாது இப்போதைக்கு. இதெல்லாம் எல்லாருமே வந்து ஒரு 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 ஆழ்ந்த வருத்தத்தில் போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மண் எல்லாரும் மூஞ்சி தொங்க போட்டு தான் போகிறாங்க. ஏன்னா முடியல மேட்ச் வந்து இப்படி விளாண்டா நம்ம பார்க்கறதுக்கு முடியல, என்ன பண்ணுறது? நெக்ஸ்ட் டைமே உங்களோட இதில் வந்து ஏதாவது ப்ரெஸ் மீட் ஏதாவது வச்சிங்கன்னா எல்லா பிளேயருக்கும் ப்ராப்பராக சொல்லுங்க, நல்லா விளையாட சொல்லி. ஏன்னா மன வருத்தம் 40 50 பேர்.
அப்படின்றத சொல்லுங்க. மீடியால இருந்து ஏதாவது ஒரு ரெக்வஸ்ட்டாக கொஸ்டினாக வச்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்த மேட்ச் வந்து எல்லா ஃபேன்ஸும் சந்தோஷப்படுவாங்க எல்லாரும்.
அஞ்சாவது மேட்ச் தோத்துருக்காங்க, இன்னும் பிரயோஜனம் இல்லை. பட் எல்லாம் கிரேஸ் இருக்கு, பப்ளிக் கிரேஸ் இருக்கு, பட் எதுவுமே பிரயோஜனம் ஆகல. Next match will be do very worst match also do very much match.
CSK would score 180 to 200, 200 plus, but they disappointed us a lot. The bowling unit is very nice, but the batting unit is worst, worst and worst. They could have improved themselves a lot. And Dhoni is so overhyped. We don't want overhyped. Like enough fans, they have a lot of overconfidence. So that's the reason of loss.
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. CSK கண்டிப்பா அடுத்த மேட்ச் வின் பண்ணும். நம்புறோம், கண்டிப்பா தலைய நம்புறோம்.
ஹோம் கிரவுண்ட்ல பருப்பு வேகலண்ணா, அதர் ஸ்டேட் தானே மேடு போனா 7000 ரூபாய் செலவு. நான் டோனி வந்ததுக்காக பார்க்கலான்னு வந்தேன், பார்க்க முடியாத போயிடுச்சுண்ணா. இதானா பார்க்க முடியலண்ணா. எங்கன்னா நான் 2 பால் ஆட்டு போறாருண்ணா, என்ன இதெல்லாம்?
ஃபர்ஸ்ட் டைம் நான் டிக்கெட் வாங்கி வந்தோண்ணா, ஃபர்ஸ்ட் டைம்ண்ணா. இல்ல நான் டிக்கெட் ஆன்லைன்ல புக் பண்ணேன், வேஸ்ட் எதுவும் ஆகல. சத்தியமா ஃபர்ஸ்ட்ண்ணா.
வேற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் Dhoni வந்திருக்காரு,
Dhoni captaincy, first time match, செம்ம ஜாலியா வந்தேன். பாதி மேட்ச்ல போங்க.
முடிச்சு விட்டாங்க.
The worst disappointment. Everyone hoped 180, 200, 250. But this is the waste of Chennai. We hope Chennai improves next year and the captainship should be changed. MS Dhoni should improve. He thinks he's overconfident.
Bro, எதிர்பார்த்த அளவில் நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்து வந்துட்டோம். நம்ம டீம் அடுத்தடுத்து விக்கெட் ஆயிருச்சு, அவங்க பூந்து விளையாடிட்டாங்க. ஃபுல்லாக 6-4 தான். ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிருச்சு.
அவங்க அடிச்சுட்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சென்னை விளையாடும் போது ஐயோ இது என்ன இவ்வளோதான் கஷ்டம் போல அப்படின்னு நினைச்சோம். இவங்க 6 6 அடிச்சது பார்த்தா நம்ம தான் ஒழுங்கா 6 அடிக்கல போலயே அப்படின்னு இருந்துச்சு.
6-4 வரல, அவங்க அடிக்கும் போது 6-4 தான் போகுது, சிங்கிள்ஸே இல்ல.
நல்ல வேளை 100 கீழே போயிருவாங்களோன்னு பயந்தோம். நல்ல வேளை 100 அடிச்சிட்டாங்க. இல்லைன்னா அது ரொம்ப லோ ஸ்கோர் ஆயிருக்கும்னு பயந்துகிட்டு இருந்தோம். அதுக்கு ஓகே தான். சரி பாப்போம், நெக்ஸ்ட் மேட்ச்ல ஜெயிக்கிறாங்க பாப்போம். CSK team தான் சப்போர்ட் பண்ணணும். எல்லாரும் இன்னும் தல தோனி தோனி அவங்க அவர் அடிச்சா போதும்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ண தான் செய்யணும். ஆனா கஷ்டமா டீமா தோத்தது ஃபீலிங் தான் ஜி. டீமா தோத்தது கஷ்டமா. ஜடேஜா எல்லாம் 0ல போயிட்டாரு, அது கஷ்டமா இருந்துச்சு.
அதெல்லாம் சொல்ல முடியலங்க, அவ்வளோ போர் அடிச்சது. ஏன் தான் வந்தோமோன்னு இருக்கு. அப்படி ஆனாங்க, சிங்கிள்ஸ்க்கே போகிறாங்க. அடிக்கணும் அடிக்கணும்னு பார்த்தா ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் வராங்க போயினே இருக்காங்க. தூபை 25 பால் 30 ரன்னு இந்த மாதிரி இதில் என்னன்னே தெரில. அவள் தான் 10 ஓவரில் 100 ரன் அடிச்சிட்டாங்க. ஸ்பின்னர்ஸ் மட்டும்தான் ஒழுங்காக போடுறாங்க. அன்ஷுல் கம்போஜ் இன்னைக்கு வந்தார், சூப்பராக போட்டார். ஆனால் அவங்க ஆனதுக்கும் நம்ம ஆனதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அவங்க வந்தாங்க 10 ஓவர் 100 ரன்னு, நம்ம 20 ஓவரில் 100 ரன்னு கேள்விக்குறியாக இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கு நம்ம பேட்டிங் இப்போ. 100 எப்படி தோனியால டிஃபெண்ட் பண்ண முடியும்? எந்த கேப்டனாலையும் 100லாம் டிஃபெண்ட் பண்ண முடியாது. தோனி மேலாம் தப்பு கிடையாது. அவர் அவுட் ஆனது ஏதோ அவுட் ஆயிட்டாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் டீமில் அந்த ஒரு 25 பீப்புளில் யாருமே இப்போ ஃபார்மில் இல்லை. அவங்களால கன்ஃபார்ம் டாப் 4 வர முடியாது. அச்சு சொல்கிற டாப் 4 CSK வர மாட்டாங்க.
ஆனால் பார்க்குற மாதிரியே இல்லை. ஏதோ தோக்கிறத கண்ணால் எப்படி பார்க்க முடியும் தான் வந்துட்டோம். டீம் விஜய் சங்கர்லாம் தூக்கிடணும். நல்ல பிளேயர்ஸ் இந்த கேரளாவெல்லாம் எடுத்துக்கணும். ஆனால் எடுக்கவே இல்லை.
கடைசியில் இந்த மாதிரி தான் ஆகும். கன்ஃபார்ம் இந்த தடவை டிசி அடிக்கும். கம்பேக் சூப்பர் கிங்ஸ் நினச்சிருந்தா லாலிபாப் சூப்பர் கிங்ஸ் விளையாடுறானுங்க. ஆமாம், டிசி தான் இந்த தடவை கன்ஃபார்ம் கப் அடிக்கும் என்னை பொறுத்த வரைக்கும்.
This year எனக்கு தெரிஞ்சு கப்பெல்லாம் அடிக்க முடியாது. மேபி அப்கமிங் மேட்சஸ் அந்த லாஸ்ட் மேட்சோட இன்டென்ட் இருந்தால் maybe will bounce back. But top ஃபோரில் வர முடியுமான்றது டவுட் தான். இப்போ கேகேஆர்னால வந்து ஆடும்போது 10 ஓவர்ஸில் வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணும்போது சிஎஸ்கேனால ஏன் பால் படல அடிக்க முடியல? Although this is a home கிரவுண்டில். ஸோ ஹோம் கிரவுண்டில் நம்மளால் பெர்ஃபார்ம் பண்ணலன்னா அப்போ அவுட் சைட் கிரவுண்டில் எதுவும் சொல்கிறதுக்கே இல்லை.
சார், மேட்ச்ல ப்ராப்ளம் என்னதுன்னா சிஎஸ்கேல வந்து ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ஸ்ல வந்து சிக்ஸ் அடிக்காது தான். அதை மட்டும் வந்து சால்வ் பண்ணிட்டாங்கன்னா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வரும். ஸோ தெரில, ஐ மீன் டீமில் ஒரு கன்ஃபியூஷன் எனக்கு தோணுது. ஸ்டீஃபன் ஃபிளெமிங்கும் தோனியும் ரித்துராஜ் காய்கோட அவங்களுக்கே உள்ள ஒரு கன்ஃபியூஷன், என்ன பண்ண எது பண்ணுன்ட்டு. அது தெரியல. I don't think it is going to get solve in this season. இது ஃபர்ஸ்ட் ஆல் தான் முடிஞ்சது இந்த சீசன் சிஎஸ்கேக்கு. ஏன்னா நம்ம மேட்ச்லேயே 3-4 மேட்ச் விளாடணும், 3 மேட்ச் தோத்துட்டோம்னா வந்து என்ன சார் அது ஒரு ஹோம் கிரவுண்ட்னா ஒரு இம்பாக்டே இல்லை. இதுலேயே ஸ்ட்ரகிள் பண்ணுறோம், நம்ம பேட்டிங்கும் ஸ்ட்ரகிள் பண்ணுறோம், போலிங்கும் ஸ்ட்ரகிள் பண்ணுறோம். எங்கே பிச் போகணுன்ட்டு எங்கே தெரியாது. ஸோ I think மேனேஜ்மெண்ட்டில் ஒரு கன்ஃபியூஷன் சார். I think மேனேஜ்மெண்ட்டில் ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணணும் சார். இதை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணோம். 6 ஹிட்டிங் பேட்ஸ்மேன் வேணும் சிஎஸ்கேக்கு. நம்ம ஷேன் வாட்சன் இருந்தபோது என்ன 6 ஹிட் பண்ணியிருந்தோம், இப்போ எப்படி இருக்கும்? ஸோ 6 ஹிட் இந்த பவர் பிளேல ஃபர்ஸ்ட் 6 ஓவரில் ஒரு 6 கூட அடிக்கல. நம்ம கேகேஆர் வந்து 4 6 அடிச்சிருக்காங்க. So that is problem, that is big problem. ஒரு 6 ஓவரில் அட்லீஸ்ட் ஒரு 60 ரன் அடிச்சா தான் வந்து ஒரு 200 ரன் அடிக்கலாம், இல்லை வேலைக்கு ஆகாது. ஆர்சிபி 18 வருஷத்தில் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து ஜெயிச்சிருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் 10 வருஷத்தில் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே ஜெயிச்சிருக்காங்க. இப்போ கேகேஆர் கூட இது வந்து இங்கே ஜெயிச்சாங்கன்னா இதுவும் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஜெயிக்கிறாங்க. ஸோ நம்ம டென்னை வந்து நம்ம விட்டு கொடுக்குறோம். அதான் ஒரு கொஞ்சம் as a fan I feel really sorry for it. Good, but team support பண்ணும்போது என்ன சார் பண்ணுவார் அவர்? இவ்வளோ வருஷமா 5 கோப்பை வந்து ஜெயிச்சிருக்காரு, 8 9 வந்து ஃபைனல்ஸில் நம்ம வந்திருக்கோம்னா அவ்வளோ வரைக்கும் நம்ம வந்துட்டோம். பட் இதுக்கப்புறம் டீம் தான் எடுத்துகிட்டு போனோம். ஸோ டீம் ஸ்ட்ரக்சர் தப்பு, டீமோட ஸ்ட்ரக்சர் தப்பு, ஸ்ட்ராட்டஜி தப்பு. தெரியல, I think correct பண்ணாங்களோ பண்ண தெரியாது. But I think 2025 IPL வந்து சென்னைக்கு ஓஹோ தான் சார், அவ்வளோதான் முடிஞ்சது நம்ம கதை. இப்போ வந்து இங்கே டிக்கெட் கொடுத்தலாம் வேஸ்ட் சார் இங்கெல்லாம் வந்து.
சீக்கிரம் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. தோனி பத்தாது, மோடி வந்தால் தான் சரி பண்ண முடியும். 100 ரன் கூட அடிக்க முடியலன்னா எப்படி ஜெயிக்கிறது? ஒரு மாதிரி ஃபைட் பண்ணல. ஜடேஜா சரியில்லை, ருத்ராஜ் சரியில்லை, தோனி கொண்டு வந்தாங்க, அவரு சரியில்லை, மோடியை கொண்டு வந்தாங்க.
ப்ளீஸ் மேட்ச் வின் பண்ணா ஒரு 150 160.
எனக்கு எதிர்பார்த்து வந்தவன் ஐயா யூகேல இருந்து.
அடுத்த மேட்ச் அடிக்கிறாங்க, தூக்குறாங்க.
அடுத்த மேட்ச் சொல்றோம், அடுத்த மேட்ச் சொல்றோம்.
அடுத்த மேட்ச் ஜெயிச்சிருவோம், நான் கவலையே பட வேணாம் யாரும்.
ஜெயிச்சிருவாங்க. ஆமா, அவங்க இருக்கிற பிளேஸ் நல்ல பிளேஸ் தான், டெவலப் பண்ணா போதும். அந்த இன்டென்ட் வந்தா they'll play.
Match was unexpected. हम लोग सोचे थे जीतेंगे पर हार गए. Not better luck next time.
அது பார்க்குற மாதிரி இல்லைங்க, அது மேட்ச். அதெல்லாம் பார்க்காம இருக்கலாம். அதுக்கு நல்ல டீம் எடுத்தா பரவாயில்ல. இந்த மாதிரி ஓட்ட டீம் எடுத்திருக்காங்க, அதான் பிடிக்கல எனக்கு.
பாருங்க, பார்த்துட்டே இருக்கீங்களா கண்டினியூஸா என்ன ஆனாங்க? 70 out, all out, almost 80 all out. அதனால தான்.
CSK வந்து வேஸ்டான மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு தோனி கேப்டன்சியில் இப்படி கம்மியான ரன்னு அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். யாருமே சிஎஸ்கே ஹிஸ்ட்ரி தெரியாமல் பேசிட்டு இருக்காங்க. 5 கப்பு அவன் 17 கப்பு வச்சுக்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான். அட்லீஸ்ட் 5 மேட்ச் தோத்ததுக்கு இப்படி பேசிட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் மூவ் ஆன் பண்ணணும் ப்ரோ. சிஎஸ்கே இந்த வாட்டி கபடிப்பாங்க நம்புறேன், அவ்வளோதான்.
பேசிக்கலி ப்ரோ, நம்ம வந்து ஜெயிச்சாலும் தோத்தாலும் சிஎஸ்கே சிஎஸ்கே தான், ஓகேங்களா? சூப்பராக வந்து இத்தனை சீசன் நம்ம ஜெயிச்சிட்டோம். மற்ற டீமு தோத்துருக்காங்க. தோத்த டீமோட வருத்தமும் நம்மளுக்கு கொஞ்சம் தெரியணும் இல்லையா? அவ்வளோ. இன்னைக்கு நேற்று ஜாயின் பண்ணவங்க அப்படிதான் பேசுவாங்க. சிஎஸ்கே ஃபர்ஸ்ட்லேருந்து இருக்கவங்க என்னைக்குமே ட்ரூ ஃபேன்ஸ். ஒரு ஃபேனுன்றவன் எப்போ ஃபேனாக மாறுவானா, ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஃபேன் சப்போர்ட் பண்ணும் ப்ரோ. அதான்.
Thala knows how to come back. He done it in the past. So let's zip it up, wait for the result. We will get.
RCB இந்த வருஷம் கப் அடிக்கிட்டோம், நல்லது தானே? எல்லா வருஷமும் நம்மளே கப் அடிச்சு தான் போர் அடிச்சிடும் ப்ரோ. ஆர்சிபியும் அடிக்கிட்டோம், அவங்களும் பிளேயர்ஸ் இருக்காங்க. எப்பவுமே கிரிக்கெட் ஃபேனாக இருக்கவங்க, ட்ரூ ஃபேனாக இருக்கவங்க வந்து நல்ல டீம் எந்த டீமோ அப்படி சப்போர்ட் பண்ணாமல் எல்லா டீமுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. சிஎஸ்கே வந்து தோனி மட்டுமே சொல்கிறது அதெல்லாம் வந்து முற்றிலும் தவறு. எல்லாமே மீடியா, சில சோஷியல் மீடியாவில் நிறைய ட்வீட்ஸ்லாம் வருது, அதெல்லாம் பார்த்து வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இங்கே நேரில் வந்து பாருங்கள், எல்லாரும் எவ்வளோ எஃபோர்ட் போடுறாங்கன்றது ரொம்ப முக்கியம். எல்லா பிளேயர்ஸையும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணோம். தோனியுமே நல்லா ஃபிட்டாக இருக்காரு. அவர் வந்து லைவாக பார்க்கும்போது நல்லா ஃபிட்டாக தான் இருக்காரு. ரிட்டையர் ஆகணும்னு சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு ஹைப் கிரியேட் பண்ணுறதுக்காக கூட இருக்கலாம், டிக்கெட் சேல் பண்ணுறதுக்காக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு உண்மையான எஃபோர்ட் தெரியுது. எல்லா பிளேயரும் சூப்பராக ஈக்குவலி நல்லா ஆடுறாங்க. கேகேஆர் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால் ஆல்வேஸ் பர்ஃபார்மன்ஸ், கிரிக்கெட் கேம் இதுதான் முக்கியம். இன்னைக்கு ஒரு புது பிளேயர் வந்து அன்ஷுல் சூப்பராக போலிங் பண்ணாரு. கலீல் சூப்பரான இன்டென்ட், ஃபர்ஸ்ட்லேருந்து வந்ததுலேருந்து சூப்பரான இன்டென்ட், நல்ல இன்டென்ட் காட்டினாரு. இதுதான் ஒரு கேமுக்கு முக்கியம். As a true cricket fan, as a true CSK fan, CSK forever.
இப்போ பேட்டிங்லேயே நிறைய சொதப்பல். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கே ரொம்ப சொதப்பல், மிடில் ஆர்டர் சுத்தம், சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஜடேஜாலாம் வந்த வேகத்திலே போயிட்டே இருந்தார். ஸோ பெருசாக பேட்டிங்கும் இல்லை. சரி அட்லீஸ்ட்டு சேஸில் அவங்க பிடிப்பாங்க அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா ஃபஸ்ட்டு 4 ஓவருக்கே 40 ரன்னு, பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஏஞ்சி தான் வரணும். அதான் வந்தாச்சு. வேறு எதுவும் எங்கேயோ சின்ன மிஸ்டேக் இருக்குது. இப்போ எல்லா டீமும் வின் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. இது என்ன தெரியல, கண்டினியூஸாக ஒரு 4 லாஸ்னும் போது அவங்க இன்னும் சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது இருக்குது. அவங்க சேஞ்ச் பண்ணிக்கலையேன்றது தான் ஒரு சின்ன விஷயமா இருக்குது. அதுவும் ஹோம் கிரவுண்டில் கண்டினியூஸ் லாஸுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற விஷயம் தான். பவுலிங் பொறுத்த வரைக்கும் கலீல் அகமது நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் 2-3 பேர் அது மாதிரி கண்டினியூஸாக இன்னும் நல்லா பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோ சொன்ன மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்வின் வந்துட்டு ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜோட இருக்காரு. அவர்லாம் அதெல்லாம் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் பெட்டராக எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான். முன்னாடிலாம் வந்துட்டு தோனி வராருன்னா அந்த ஹை டெசிபிள் சவுண்ட்லாம் எகுறும், எங்கேயோ போகும். இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்தார், வந்து 2 பால் ஆடினாரு, எந்த ஒரு இதுவுமே இல்லை, நார்மலாக போன மாதிரி தான் இருந்தது. ஈவன் டிஜே கூட சாங்கு கூட போடல, அவர் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. அதான் சொல்கிறேன், செகண்ட் ஹாஃப்லாம் வந்துட்டு சரி அட்லீஸ்ட் ஏதாவது கண்டெயின் பண்ணுவாங்கன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தா 4 ஓவருக்கு 40 ரன்னும் போது ஃபேன்ஸ் எல்லாருமே வெறுப்பாயிட்டாங்க, ஏன் வெளில போய்.